பிக்பாஸ் நிகழ்ச்சியில இருந்து வெளியேற்றப்பட்ட ஜூலி தற்போது எப்படி வெளியே செல்றாங்க தெரியுமா? பிக்பாஸ் வீட்ல நிலைந்த புதிதுல ஜூலிக்காக தான் அந்த நிகழ்ச்சி ஓடியது. நாட்கள் செல்ல செல்ல ஜூலியை பார்வையாளர்கள் வெறுக்க துவங்கினாங்க. அவரோட கபட நாடகம் யாருக்குமே பிடிக்காம போச்சு. பிக்பாஸ் நிகழ்ச்சியால ஜூலி பலரோட வெறுப்பை சம்பாதிச்சிட்டாங்க. இதனால தற்போது வெளியே சென்றால் துப்பட்டாவால முகத்தை மூடிக்கொண்டுதான் போறாங்களாம். பிக்பாஸ் வீட்ல இருந்து வெளியே வந்த பிறகு அவருக்கு ஆதரவாக பேசி கெட்ட பெயர் எடுத்த பரணியை சந்தித்து காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்டிருக்காங்க ஜூலி. இந்த வீடியோ பரபரப்பா பேசவும் பட்டுச்சு. பிக்பாஸ் வீட்ல இருக்கும் போது என்ன ஆட்டம் என்ன வில்லத்தனம் செய்தீங்க ஜூலி, இப்ப முகத்தை வெளியே காட்ட முடியாத நிலை வந்துருச்சு அப்படின்னு நெட்டிசன்கள் வருத்தெடுத்துட்டு இருக்காங்க. ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது சின்னம்மாவையே வசப்பாடிய ஜூலி தற்போது பிக் பாஸால வெளியே தலை காட்ட முடியாம பரிதாப நிலையில உள்ளாங்க. இதை வச்சு நெட்டிசன்கள் நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஜூலிக்கு வந்த இந்த நிலையை நினைச்சு அவங்களோட குடும்பத்தாரும் கவலைக்குள்ளா இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அந்த பத்து பேர்கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக ஜூலி நிறைய விஷயங்களை பண்ணாங்க. ஆனா வெளியே இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் கிட்ட அவங்க கெட்ட பேர் வாங்கிட்டாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.